வணக்கம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் எண் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். தனக்குவமை அப்படின்னா தனக்கு இணையான, தனக்கு ஒரு பொருள் தரக்கூடிய, தனக்கு நேர் நேராக அந்த மாதிரியான அர்த்தம். அதாவது இணை இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். இங்கே யார் இணை இல்லாதவன்? கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கிறதுனால கடவுளே இணை இல்லாதவன். தனக்கு உவமை இல்லாதான் அவனிட அப்படி இல்லாதவனது தாழ் சேர்ந்தார் அப்படின்னா தாழ்னா அவனுடைய திருவடி, திருவடிகளை அடைந்தார் கல்லாமல் அவர்களை அந்த அத்தகைய தனக்கு ஈடு இணையற்ற கடவுளது திருவடிகளை அடைந்தவருக்கு மட்டுமே நடக்கும். அதான் அடைந்தவர் கல்லால் அவர்களுக்கு நடக்காதது. மனக்கவலை மாற்றல் அரிது, அவங்களுக்கு தான் நடக்கும். அதாவது தனக்கு இணை இல்லாதவனதுனுடைய, அதாவது கடவுளினது திருவடிகளை அடைந்தவருக்கு இல்லாமல் மற்றவர்களுக்கு மனக்கவலை என்பது மாற்றல் அரிது. அதாவது அதிலிருந்து விடுபடுவது என்பது மிகவும் கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறளை நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம்னா, தனக்கு இணையில்லாத இறைவனது திருவடிகளை சரணடைந்தவருக்கே வந்து மனக்கவலைகள் இல்லாமல் தீரும், அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். அப்படி அப்படி இல்லாமல் இருப்பவர்களுக்கு அந்த மனக்கவலை, அவரது பாதங்களை சரணடையாதவர்களுக்கு மனக்கவலை என்பது இல்லாமல் போகா இல்லாமல் போவது என்பது அரிது. மனக்கவலையிலிருந்து விடுபடுவது என்பது அரிது. யாருக்கு? அந்த பாதத்தை சேர்ந்தடையா சேர்ந்து அடையாதவர்களுக்கு அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனக்கு இணையில்லாத கடவுளின் திருவடிகளை அடைந்தவர்களுக்கே அல்லாமல் மற்றவர்தம் மனதில் உண்டாகும் கலக்கத்திலிருந்து விடுபடுதல் மிகவும் கடினம். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.